ராம்நகர்ல சாமியெல்லாம் ஏன் கூப்பிடுறேன்னா அப்படி சொல்று. சாமியை கூப்பிடுமாடா? அதில் ரெண்டு பொம்பளை பிள்ளைலாம் சொல்லிச்சு, வேணாம், நோ நோ. என்ன நோ? போய் வீட்டில் போய் கதவை அடைச்சிட்டு படு. இப்போ எதுக்கு சாமி கூப்பிட்றேன்? நீங்கள் ஊரா எந்திரிக்கன்னா நீங்கள் ஊரா உட்காரணும். ரைஸ் மில்லு மாதிரிதான் வீரம் குறையாம. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ ராம்நகர் இருக்குல்ல, இங்கே எத்தனை தேவேந்திர உள்ள மக்கள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் நூறாண்டு காலம் எல்லா செல்வங்களும் பட்டு நீங்கள் நல்லா இருக்கணும். இதில் என்ன போறாமைன்னா, நான் சொல்கிறது நடக்குதுப்பா. கிராமத்துக்கு கிராமம் என்ன போறாமைன்னா, இப்போ ராம்நகரில் அவ்வளோ பேர் இவ்வளோ தூரத்துக்கு நல்லா வசதியாக இருக்காங்க, அவங்க ஆட்டமாத்தியாக இருக்குது. அப்போ என்ன காரணம்? அங்கே சாமி துடியாக இருக்குது. அப்படியா? அப்போ அதை மறைச்சு கட்டிவிட்டோம்னா இவங்க உன வழிக்கு வந்துடுவாங்க. இது நடக்குது. அதை உடைக்கிறேன். எக்கோ வை. இதில் எவனாவது பீரு சாப்பிட்டேன், தண்ணி சாப்பிட்டு லைட்டாக குதிச்சு விட்டேன்னு சொன்னான்னா, இப்போ ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன் 78,000. அதை போய் வாயில் மாட்டினோம்னா குபா குபா குபான், அப்போ உன்னை கபா கபான்னு பொழந்தே வருவேன். தண்ணியை போட்டு பயலாடுறான்ப்பா. அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் ஆடி ஊரே வந்து விழுகுது, அம்பலாரெலாம் விழுகிறாரு, அவரை போட்டு மிதிக்கிறேன். நான் நினச்சேன் பெருங்கொண்ட தாலி சுடுகாட்டு காலியாக இருக்கும்னு. அழப்பு எடுக்கிறேன், பிள்ளைய போய் தங்கச்சியெல்லாம் பிடிக்குது, சாலெல்லாம் கிழிச்சு எறிகிறேன். பயங்கரமான சாமி. வந்தது யாரான்னு கேட்டேன், பிள்ளையாருன்னு சொல்லி படுத்துக்கிட்டேன். பிள்ளையார் எந்த காலத்தில் தும்பிக்கைங்க அழைச்சிக்கிட்டு யாருனாரு. இப்போ வைக்கிறேன். துடியா இருக்கா? இந்த தேவேந்திர குலத்தில் நம்ம முப்பாட்டன் எப்படி வந்தாங்க? இந்த ராமநகருக்கு எல்லாருமே வந்துட்டீங்களா குடியேறி? கிடையாது. ஆதியில் வந்தவங்க நம்ம முப்பாட்டை வந்திருப்பார் பிள்ளைகளை கூட்டி. அதுக்கப்புறம் சேர்ந்த வீடுகள் மக்கள் தான் இவ்வளோ ஜனபலம்லாம். இங்கே இந்த சாமி வீரம் குறையாமல் இருக்கா? இருக்கா? இருக்கு. கூப்பிட்டா கருப்பே வருவானா? கட்டாயம் வருவேன். நீ கருப்புசாமி வேஷம் போடலாமே. அருமையான மடுகள். ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு, சேது பதினாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, என் சிவகங்கை சீமையா உனக்கு கொல்லங்குடி மன்னா, தலைய வெட்டினதுனால உனக்கு வெட்டுடையா காளியம்மன்னு பேரு வச்சது உண்மையானா, நீதிக்கும் நியாயத்துக்கும் பேரு போனாலா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த ராமநகர்ல உள்ள உன் தங்கச்சி முத்துமாரிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியும் நாங்க கங்கையில தலைமுழுகி நாங்க கம்மா பொட்டல விளையாண்டமுடா. சொன்ன சொல்லும் மாறக்கூடாது, என் வெட்டுடையா காளி அம்மா இந்த ராம்நகர் முத்துமாரி உன் சொல்வாக்கு என்னைக்கும் தப்ப கூடாது. இந்த கூட்டத்தில எந்த பெண்ணுருவத்தில எங்க ஆத்தா குடியிருக்கான்னு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தருமா முனினும் பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா பாண்டி மேலமட கம்மாயா அந்த கலுங்கும் பொட்டலுதான் உனக்கு விளையாட்டு மைதானம்.
ஐயா பாண்டி முனி ஐயா
ரோஜாக்கார சாமிடா புடிச்ச ஒடி மாறுமா என் பாண்டி முனி.
வாடா,
இதுவரைக்கு நீ சொன்ன சொல்லும் மாறலாடா.
எந்திரா.
கொஞ்ச நேரம் ராம நகர்ல என் மதுரை பாண்டி முனி நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
ஓடி வாடா.
ஆளுயர விச்சருவா அட ஆளுயர விச்சருவா அதையாதடா ராமநாட்டு கருப்பே புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய இந்த ராம நகருக்கு கொஞ்ச நேரம் இடமாட்டு.
கருப்பு, கருப்பு. வாடா. எங்கடா எந்திரா.
மலையாள நாட்டுல அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா. உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாட்டு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலை ஆட்டு தண்ணியில ராமநகர்ல ஆடுன அருவா மழுங்கிருச்சா இல்ல உன் கச்ச கணக்குதான் இல்ல ஆடுன பிரம்ப பேக்கரையா தின்னுருச்சா என்ன நினைக்குது? இந்த தேவேந்திர உள்ள மக்களை காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? இல்ல வீரம் குறைஞ்சிருச்சா எங்க முப்பாட்டின் சொன்ன செல்லு நாளடவுல மாறிருச்சா? கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரம்மாய் முன்னடி ஊத்து தண்ணி இன்னும் தாண்டா வத்தல உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு உன் உடமரத்து படுக்கைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த ராம்நகர் மக்களை காக்க என் காளி முனி ஐயா இந்த முத்து மாரிய கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் விளையாடு என் சாமி.
காளி முனி ஐயா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடு உன்னருவா சாமி உன்னருவா.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா. கருப்புடாலை
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா சாமி மாறாதுடா, சொல்வாக்கி தப்பாதுடா சாமி தப்பாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
அஞ்சு சட பரசி வர தாய பழசி வர என் ராமநகர் முத்து மாரி நீ ரோசா காரித்தா.
ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
மலையாள நாட்டினில சாமி நாட்டினில உன்னைய வச்சு வளர்க்க முடியாத கருப்பு டேலை.
மலையாளே நாட்டினிலே நாட்டிலே கருப்பு வச்சு வளர்க்க முடியலடா ஒன்ன முடியலடா.
தூக்கி ஆடுன அருவா வாடா கருப்பு அருவாளாடா, தூக்கி ஆடுன அருவா இதுவரைக்கும் அந்த அருவா சாண மங்களடா கருப்பு.
கருப்பு ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எதுக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா.
வீரம் குறையாம சாமி ஊரா இருக்கு, அவ்வளோ. ஓம் சக்தி பராசக்தி அது வராது. அது ஆத்தா வந்து கார்த்திகை மாசந்தே வரும். இங்கே ஓம் சக்தி டீம் இருக்கா? அடுத்த வருஷம் போகும்போது பசு பூராமே வேப்பங்கொலை அள்ளிட்டு போகத்தா. பசு கண்ணாடியை மறைச்சிரு, ரூட்டு தெரியாமல் ராமநாடு பக்கம் போங்க. டிரைவரம்மா டிரைவர் வேணாமடா, நான் என்ன சொன்னாலும் பலிக்குது.